ஓம் வரகுணமங்கை க்ஷேத்திரவாசினே வரகுணமங்கை நாயகி சமேதாய விஜயாசனாய நமஹ.
வரமருளும் வரகுணமங்கை. இன்று நத்தம் என்று அழைக்கப்படும் ஊரில் அமைந்துள்ளது வரகுணமங்கை. நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. இது புகழ்பெற்ற நவதிருப்பதிகளில் சந்திரஸ்தலமாக விளங்குகிறது. இத்தலத்தின் மூலவர் விஜயாசன பெருமாள். கருவறையில் அவர் ஆதிசேஷனின் மேல் அமர்ந்த திருக்கோலத்தில் சங்கமும் சக்கரமும் தரித்தவாறு அபயமுத்திரை வரதமுத்திரையுடன் விஜயாசனத்தில் வீற்றிருக்கிறார். அவரின் வலப்புறத்தில் வரகுணமங்கை தாயார் ஸ்ரீதேவி, இடப்புறத்தில் வரகுணவல்லி தாயார் பூதேவி பக்தர்களை காத்து நிற்கின்றனர். அதனால் தனி தாயார் சன்னதிகள் இங்கே காணப்படுவதில்லை. உற்சவராக அருள் புரியும் பெருமாள் எம் இடர் கடிவான் என்று அழைக்கப்படுகிறார். எங்கள் துயரங்களை நீக்கும் ஒருவன் என்பது அதற்கான அர்த்தம். இவரை இறைஞ்சி வரும் துயரங்கள் அனைத்தையும் அவர் நீக்குவார். இத்தலம் விஜயகோடி விமானம், அக்னி தீர்த்தம், அகநாச தீர்த்தம் மேலும் புனிதமான தாமிரபரணி நதியால் புனிதமடைந்துள்ளது. இந்த தல மகிமையை வெளிப்படுத்தும் அற்புத புராணங்களாலும் சிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஒருமுறை உரோமச முனிவரும் அவரின் சீடரான சத்தியவானும் இத்தலத்துக்கு வந்தனர். சத்தியவான் அகநாச தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து கொண்டிருந்த போதுகரை ஓரத்தில் ஒரு மீனவன் மீன்களை குளத்திலிருந்து பிடித்தது மீன்களை உலர்த்திக் கொண்டிருப்பதைக் கண்டான். சத்தியவான் மனதில் இப்படி உயிர்களை அழிப்பவன் நிச்சயம் நரகத்திற்கே போவான் என எண்ணினான். அதே கணம் ஒரு பாம்பு அந்த மீனவனை கடித்தது. அவன் உடனே உயிரிழந்தான். சத்தியவானின் கண் முன்னே வானத்திலிருந்து ஒரு விமானம் இறங்கி வந்து அந்த மீனவனின் ஆன்மாவை சொர்க்கம் நோக்கி எடுத்துச் சென்றது. அதிர்ச்சியடைந்த சீடன் உடனே குருவிடம் ஓடி வந்து நடந்ததை விவரித்தான். முனிவர் உண்மையை வெளிப்படுத்தினார். முற்பிறவியில் அவன் ஒரு நீதிமான், அரசனாக வாழ்ந்து அநேக புண்ணியங்களை செய்தவன். ஆனால் சில தவறான தொடர்புகளால் பாவம் செய்து இப்பிறவியில் மீனவனாக பிறந்தான். ஆனாலும் அவன் சேர்த்த புண்ணியம் காரணமாக இத்தலத்திலேயே அவன் முக்தியை அடைந்தான். இதன் மூலம் இத்தலத்தில் உயிர் நீத்தவர்களுக்கு மோட்சம் நிச்சயம் என்று புலனாகிறது. மற்றொரு புராணம் அக்னி தேவனை பற்றியது. தேவாசுர யுத்தம் ஒன்றில் அசுரர்கள் கடலில் மறைந்தனர். அந்த கடலை உலரச் செய்ய அக்னியிடம் இந்திரன் ஆணையிட்டான். ஆனால் அங்கே வாழும் அநேக நீர்வாழ் உயிரினங்களை அழிக்க விரும்பாத அக்னி கடலை அழிக்க மறுத்தான். இதனால் சினமடைந்த இந்திரன் அக்கினியை மனிதனாக பிறக்க சபித்தான். மனித பிறவியாக இத்தலத்தில் பிறந்த அக்னி ஒரு தீர்த்தம் உருவாக்கினான். அதில் தினமும் ஸ்நானம் செய்து விஜயாசன பெருமாளை பக்தியுடன் வழிபட்டான்.
அக்னியின் பக்தியால் மகிழ்ந்த பெருமாள் சாப விமோசனம் வழங்கி மீண்டும் தெய்வ வடிவத்தை கொடுத்தார். இதனால் இத்தலத்தில் உள்ள அக்னி தீர்த்தம் மிக பெரும் புகழுடன் விளங்குகிறது. இந்த கதைகள் வெறும் புராண கற்பனைகள் அல்ல. அவை கருணை, பணிவு, பக்தி ஆகியவற்றின் ஆழ்ந்த சத்தியங்களை எடுத்துரைக்கின்றன. வரகுணமங்கை கருணையையும் பக்திக்கு இறங்கும் திருமாலின் பெருங்கருணையையும் வெளிப்படுத்தும் DivyaDesam. நவதிருப்பதிகளில் சந்திர ஸ்தலமாக நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்த புண்ணிய க்ஷேத்திரமாக இத்தலம் இன்று வரை பக்தர்களுக்கு சமாதானம், செழிப்பு, முக்தி ஆகியவற்றை அருளிக் கொண்டிருக்கிறது. வாருங்கள், வரகுணமங்கை செல்வோம்.